அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சனி, சூரியன், சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மார்ச் 8ஆம் தேதி முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக மேசராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிக சிறப்பாக வலுவான அமைப்பில் சுக்கிரன் அமருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தை விட லாபஸ்தானத்திற்கு மாறியிருப்பது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க சுக்கிரன். சப்தம பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது நிச்சயமாக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் தங்களுடைய வாழ்வை செல்வ செழிப்பு வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துபவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் தங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். தங்களுடைய செல்வ செழிப்பை தாங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகத்தை கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது நண்பர்கள் சில சூழ்ச்சிகளால் தங்களிடம் இருந்த அனைத்துமே போய்விட்டு 0 என்ற நிலையில் இருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் சுக்கிரனின் வலுவும் அவர்களிடம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் ஹீரோ என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பனர். அது மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு 3 இடங்களில் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும், அல்லது 5 இடங்கள் அல்லது அதிகபட்சம் 6 இடங்கள் வரை குரு உட்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் 7லிருந்து 9 இடம் வரைக்குமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு, சுபத்துவ பாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும் போது 7 முதல் 9 இடங்களில் மிக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் ஜென்ம ராசியிலோ 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். 3, 10 ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனும், 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல சற்று சின்ன சின்ன தடையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமரும் போது அவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த சுக்கிர பயிற்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார். எனவே இந்த சுக்கிர பயிற்சி மார்ச் 8ஆம் தேதி முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். காரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் தன்னுடைய உறவுகளாலே ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அலுவலகம் சார்ந்த பணிகள்ல நயவஞ்சகமாக மற்றவர்களின் நட்பு வட்டார சூழ்ச்சிகள் அவர்களை தோற்கடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடன் இருந்தவர்களே அவர்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பை போன்றவற்றை இழந்து தன்னுடைய வாழ்வே சூனியமாகிவிட்டது என்று நினைத்த ஒருவருக்கு நவ கிரகங்கள்ல சுக்கிரன் மட்டும் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரிப்பதால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அவரே கனவில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் தன்னாலேயே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அந்த நபர் அத்தனையும் இழந்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். தொழில் என அனைத்திலும் அவருக்கு அடுத்தடுத்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறாருங்க. தன்னுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே, மற்றவர்களுடைய சம்பாத்தியம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் தன்னுடைய சாம்ராஜ்யமாக உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை அவருக்கு சுக்கிர மகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது போன்றுதான் மனித வாழ்வில் சுக்கிர மகாதிசை அல்லது சுக்கிர திசை நடைபெற்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்திகள் நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிர புக்தி நடைபெறும் போதும் மிக சிறந்த யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன், சந்திரன் போன்ற புத்திகள் நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிர மகாதிசை என்றால் நிச்சயமாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் ஏற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன. அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அதிரடியான நிகழ்வுகளாக சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது, அவர் சனி, சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். சுக்கிரன் எழுதிய தலைவிதி என்பது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், அடிக்கடி சந்தித்து வந்த உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது. வரன் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் விலகுகிறது. பல்வேறு வகையில தோஷங்களும் பல்வேறு விதமான சிரமமும் பாதிப்பும் சூழ்ந்த நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக குடும்பம் சார்ந்த பணிகள் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். உத்தியோக ரீதியாக சனியுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல முன்கோபம் குறைந்து எப்படி சாதகமான சூழ்நிலையாக மாற்றிக்கொள்வது என்று சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல் மிக அதீதமாக கிடைக்கிறது மேசராசிக்காரர்களுக்கு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உறுதியாக அத்தனை விதமான தொழில் ரீதியான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள், என அனைவருக்குமே நல்ல வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருகிறார். வருமானம் பல மடங்கு உயர்வதோடு சௌகரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் கலைத்துறையில் சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் விலகுகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அதற்கு பிறகு உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சி மற்ற துறைகளை விட கலைத்துறையில் நிறைந்து கிடைக்கும் என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருப்பது எதிர்வரக்கூடிய தேர்தலை மிகவும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு செல்வ செழிப்பு மக்கள் மத்தியில் பெருகுவதோடு மட்டுமல்லாது ஆதரவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. மறைமுகமாக இருந்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் முறியடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை மிக நேர்த்தியாக கையாளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் சுக்கிரன் அபரிவிதமாக கொடுக்கிறார். மாணவர்களின் கல்வியிலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது சுக்கிரன் லாபத்தில் அமர்வதால் புதிய நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் போன்றவை மிகவும் சிறப்பாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது வேலையளித்து வந்த விவசாயம் சார்ந்த பணிகள்ல நல்லதொரு மாற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்திலும் மிக சிறப்பான மாற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் சுக்கிர பயிற்சி காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு.